மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க இது கிட்டத்தட்ட மறைந்த பாரத பிரதமர் நேருகளுடைய காலத்திலிருந்து பத்து முறை இது மாதிரி வாக்காளர்கள் சேர்ப்பு விடுப்பு எல்லாமே நடைபெற்றிருக்கிறது மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவருடைய காலத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கூட வாக்காளர் சேர்ப்பு விடுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது ஆனால் எல்லோரும் பீகாரை போல பீகாரை போல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க நமது முதலமைச்சரை பொறுத்த மட்டும் எப்பொழுதும் பீகாரை பார் டெல்லியை பார் பம்பாயை பார்ன்னே சொல்லிட்டே இருக்கிறாங்க ஆனால் அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை பார்க்கறதே இல்லை நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறதே பார்க்கறது இல்லை ஆனால் பீகார்ல அறுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருந்தாங்க அதில் முப்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க இதை தான் சேர்த்துருக்குறோம் அது மட்டும் இல்லை எப்பெல்லாமே நம்ம முதலமைச்சருக்கு ஒரு பயம் இப்போ தேர்தல் வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு தோல்வி பயம் இன்னைக்கு வந்துருக்கு சாரை பொறுத்த மட்டும் நமக்கு முதல்ல தெரியக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நடந்த சாரு தான் எல்லாருக்குமே தெரியும் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் அந்த இரவு நேரத்தில் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போய் அவங்க சார் பேசலாங்கன்னு சொன்னாங்க நீங்கள் முதல்ல சாருன்னு சொன்னால் அந்த சாரான்னு நான் நினச்சேன் அதுதான் ஸ்பெஷல் இன்டென்ஷன் பார்த்து ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு அப்ப நம்ம மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க அதிகமாக வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு ஆனா இவர்களுக்கு வேண்டும் என்றால் ஒன்றும் வேண்டாம் என்றால் ஒன்றும் சொல்லக்கூடிய நமது முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பத்து முறை சேர்க்கப்பட்டிருக்கிறது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் நடைபெற்றிருக்கிறது ஆனால் இதையெல்லாம் பார்த்து பயத்தில் இருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் ஒரே வாகனத்தில் பயணிக்கிறார் தேர்தல் நெருங்கி வரது அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அது நண்பர்கள் பழைய நண்பர்கள் போகும்போது ஒரே காரில் போறதுல வந்து ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஓபிட் செங்கோட் விமானம் போக முடியல அதனால ஒரே விமானத்துல வந்திருப்பாங்க அகராஜி பணி நியமனம் அதுல நிறைய મુరికைகள் நடந்துருக்கு அது ஏற்கனவே இடி விசாரிச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறேன் அதனால விசாரணை முடிஞ்ச பிறகு அதை பத்தி கணக்கு பாஜக தாஜாகா வந்து பலிதாங்கோ جیلல அத வந்து இடி ரேய்டர் எல்லாம் தொடர்ந்து நடக்குது அதாவது ஈடி அது ஒரு தனி தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள அமைப்பு இது ரெண்டுமே அரசாங்கத்துக்கு தொடர்பு இல்லாது இது அவங்களுக்கு முதல்ல தெரியணும் மக்களுக்கும் அதை புரியணும் அதனால மீடியா மூலம் அவங்களுக்குலாம் தெரிவிப்பது என்பது தேர்தல் ஆணையம் தனி அமைப்பு அவர்கள வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்

அதாவது நடைபெற்று கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு இப்போ நாலரை வருஷம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் வரப்போகுது முடிய போகுது சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு அவங்க ஆட்சி பொறுப்பு என்ன சொன்னாங்க ஆட்சி பொறுப்புன்னு ஏற்கும் போது மின்கட்டணத்தை பற்றிலும் ரெண்டு மாதம் இருப்பதை ஒரு மாதம் ஒரு முறை நாங்கள் மின்கட்டணம் ரீடிங் எடுப்போம் சொன்னாங்க முதலமைச்சர் செஞ்சாங்களா இதுவரைக்கும் செய்யலை வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டுத் தேர்வுக்கு போடும் அப்படின்னு சொன்னாங்க நீட்டு தேர்வை இப்போ மறந்துட்டாங்க இப்போ அடுத்த தேர்தல் வேலையில் இருக்கிறாங்க நீட்டு வந்தவுடன் முதல் கையெழுத்து முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வோம் ஆனால் அவங்களுக்கு தெரியும் நீட்டுத் தேர்வு ரத்து செய்ய முடியாதுங்கிறது தெரியும் ஏன்னா காங்கிரஸ் அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது தான் நீட்டுத் தேர்வு வந்தது தெரியாது தெ வர முடியாது செய்ய முடியாது தெரிஞ்சும் பொய்ய சொல்றதுதான் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கமாக இருக்குது நீட்டு தேர்வு சொன்னால் மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் கொடுக்கல அது பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க பெண்களுக்கு குடும்ப பெண்களுக்கு என்ன தகுதி திமுக வச்சிருக்குங்கிறது தெரியல ஆனால் திமுக பொறுத்தபட்ட ஆர் ஆசாவாக இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்கிறது அதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்